நில், கவனி, சிரி. இனி எல்லாமே சரி.
வாழ்க்கைதான் அது ஒன்லி ஒன்ஸ் தான். வா நண்பா, அட என்ஜாய் பண்ணலாம். அப்பப்பப்பா எல்லோரும் பாஸ்ட் வாழ்க்கையில, ஆனாலும் அன்றாடம் டென்ஷன் தேவையில்ல. வாழ்க்கைதான் அது ஒன்லி ஒன்ஸ் தான். வா நண்பா, அட என்ஜாய் பண்ணலாம். வானத்தில் தோன்றும் ரெயின்போ கூட காட்டும் அழகு கொஞ்சம் நேரம்தான். வானத்தில் தோன்றும் ரெயின்போ கூட காட்டும் அழகு கொஞ்சம் நேரம்தான். செல்ஃபி எடுத்து ஃபேஸ்புக்கில் போட மனசிருந்தா செம்ம ஹாப்பி தான். சந்தோஷத்தை தேடி மனசு அங்கும் இங்கும் மலகிறதா? நெல்லு கவனி சிரிச்சு பாரு, உனக்குள் இருப்பது புரிகிறதா? சந்தோஷத்தை தேடி மனசு அங்கும் இங்கும் மலகிறதா? நெல்லு கவனி சிரிச்சு பாரு, உனக்குள் இருப்பது புரிகிறதா?
ஃபேஸ்புக்கில் காலை வச்சு, இன்ஸ்டாகிராமில் கையை வச்சு, டெலிகிராமில் தட்டி விட்டு, ஸ்னாப் சாட்டில் சிரிக்க விட்டு, ரீல்ஸில் ரீல விட்டு, மோஜில்ல மோத விட்டு, வாட்ஸ்அப்பில் வாய விட்டு சிரிக்க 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 விட்டு.
வாழ்க்கைதான் அது ஒன்லி ஒன்ஸ் தான். வா நண்பா, அட என்ஜாய் பண்ணலாம். அப்பப்பப்பா எல்லோரும் பாஸ்ட் வாழ்க்கையில, ஆனாலும் அன்றாடம் டென்ஷன் தேவையில்ல. வாழ்க்கைதான் அது ஒன்லி ஒன்ஸ் தான். வா நண்பா, அட என்ஜாய் பண்ணலாம்.
ஓம் ஜெய் சாய்ராம். அம்மா நான் கிளம்புறேன்.
என்னங்க, நேத்து நீங்க வாங்கி கொடுத்தீங்களே அந்த ஹேர் கலரிங் போட்டுக்கவா?
அது ஒரு நாள் ஃப்ரீயாக இருக்கும்போது போட்டுக்கலாமா? சரி, ஆஃபீஸ் டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன். உனக்கு வண்டி வந்துடுதா?
இதோ ஃபோன் பண்ணி கேட்டுறேங்க.
சரி, பாய்.
பாய். என்னங்க என்னங்க என்னங்க
ஆ, என்னம்மா?
என்னங்க, எங்க ஆபீஸ்ல கார் ரிப்பேர் ஆயிடுச்சாம்.
ம், சொல்லுமா. ஐ சூப்பர்.
என்னது?
ஏ இல்லை இல்லை, சொல்லு சொல்லு.
என்ன போற வழியில கொஞ்சம் டிராப் பண்ணிடுங்களேன் ப்ளீஸ்.
ம், ஓகே, கமான். என்ன வெயிட்டு. சோ.
ம்
ஏங்க, நம்ம ரெண்டு பேரும் பைக்ல இப்படி ஒன்னா போறப்போ பார்த்த முதல் நாளே பாட்டுல வர ஃபீலிங் வருது இல்லைங்க?
ம் ஆமா, உனக்கு அந்த ஃபீல் வருதுமா.
ஆனா உங்க மூஞ்சிய பார்த்தா அப்படி தெரியலையே.
ஆனா எனக்கு இந்த ஸ்விக்கி ஜொமேட்டோல ஃபுட் பாக்ஸை பின்னாடி வச்சுக்கிட்டு அந்த பார்சலை கஸ்டமர் பிளேஸ்ல இறக்குற வரைக்கும் போராடுவான் பாரு, அந்த ஃபீலிங் வருதுமா.
அப்ப என்ன பார்த்தா உங்களுக்கு சோத்து முட்டை மாதிரி தெரியுதா?
ஐயோ,
உங்க கூட போய் வண்டியில வந்தா பாருங்க என்ன சொல்லணும். வண்டி நிப்பாட்டுங்க, நான் நடந்தே போறேன்.
இல்ல இல்ல, கோவப்படாத கோவப்படாத, இருமா இருமா, இருன்னு சொல்றேன், போய்கிட்டே இருக்க. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், இப்ப சால்வ் பண்றேன் பாரு. ஹலோ மிஸ், ஹலோ மிஸ், எங்கே போறீங்க? அட ஏன் இந்த கோபம், கொஞ்சம் நில்லுங்க.
மனசுல பெரிய எம்ஜிஆர் நினப்பு.
நான் எம்ஜிஆர் மாதிரி இல்லாம இருக்கலாம், ஆனா நீ சரோஜாதேவி மாதிரி ஸ்லிம்மா இல்லையே, <laughs> குண்டா சாவித்திரி அம்மா மாதிரி தானே இருக்க. என்ன சாங்க மாத்திரவா? உன்னை அறிந்தால் இந்த உலகத்தில் போராடலாம்.
இந்த மாதிரி கிண்டல் பண்ணிட்டு இருந்தீங்க, என்ன சரியா மெயின்டைன் பண்ணலன்னு எவனாவது என்ன கொத்திட்டு போயிடுவான்.
<laughs> கொத்திட்டு போறதுக்கு நீ என்ன கொய்யா பழமா? அட கிழமே.
என்னது கிழமா?
இல்ல இல்ல, பழமேன்னு சொல்ல வந்த அது கிழமேன்னு மாறி வந்துருச்சு, அவ்வளவுதான்.
உங்களை
ஓ சாரிடா, கோவப்படாத. உன்கிட்ட விளையாடாம வேற யார்கிட்ட விளையாட போறேன்?
ஆமாங்க, நமக்குன்னு ஒரு குழந்தை இருந்தா அந்த குழந்தை கூட நீங்க விளையாடிட்டு இருந்திருப்பீங்கல்ல.
ஏய், ஏன் இப்படிலாம் பேசுற? சரி சரி, இன்னைக்கு ஆபீஸ்க்கு லீவ் போட்டு ரெண்டு பேரும் சினிமாக்கு போறோம், ஓகே?
இன்னைக்கு என் ஆபீஸ்ல முக்கியமான ஆடிட்டிங் இருக்கு, அதனால நாம இன்னைக்கு ஈவினிங் போலாம்.
ஆஹா, ஓகே. மகாராணி ஆணைக்கு மன்னன் அடிபணிகிறேன். சரி வா, வண்டியில ஜாலியா போலாம்.
ஆ.
Hi my dear friend Shivaraj, good evening.
Hey, what a surprise! அதிசயமா இருக்கு, என்னடா திடீர்னு வந்திருக்க, சொல்லவே இல்லை.
நீ இப்போ என்ன சொன்ன?
என்ன சொன்ன? சர்ப்ரைஸா இருக்குன்னு சொன்னேன்.
அதான் சொல்லலை.
சரி சரி, எல்லாத்தையும் அங்கேயே நின்று பேசாத, உள்ளவா.
<laughs> எப்படா இருக்க?
நல்லா இருக்க மாப்பிள்ள, நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்டா. ஒய்ஃபுக்கு டெலிவரி டைம்டா,
ஓ,
அதுக்காக தான் கிளம்பி வந்தேன்.
ம்,
நாளைக்கு அட்மிட்டு.
ஓ, ஆ, ம்.
இன்னைக்கு ஒரு நாள் தான் டைம் இருக்கு. அப்படியே உன்னையும் பார்த்துட்டு, யூஸ்வலாக நான் வரும்போதெல்லாம் நம்ம போய் உட்காந்து பியர் சாப்பிடுவோமே, நீ என் கூட மட்டும்தான் எப்பவுமே ட்ரிங்க்ஸ் சாப்பிடுவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இன்னைக்கு விட்டால் அப்புறம் டைம் கிடைக்காதுடா. நாளைக்கு டெலிவரி முடிஞ்ச கையோட நான் ஊருக்கு போயாகணும்.
நீ சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான்டா. ஆனால் இன்னைக்கு என் ஒய்ஃபு கிட்ட அதான் காலையில் கொஞ்சம் ஃபீலிங்காக பேசிட்டாவோ, அதனால் ஸோ இன்னைக்கு ரெண்டு பேரும் சினிமாவுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கமிட் பண்ணியிருக்கேன். மிஸ் பண்ணால் ரொம்ப கோவப்படுவாடா, ப்ளீஸ்டா.
அப்படியா?
ம்.
சிவா சார், உங்கள் ஃப்ரெண்டு யாரோ வாசுவான், உங்கள் காலேஜ் ஃப்ரெண்டு, உங்களை பார்க்க வந்திருக்கார்.
ஆ, அப்போ இவர் யாரா?
சார், இவர் தானே அது? சார், அவர் இங்கே தான் இருக்காரா? சரி, ஓகே சார், ஓகே சார்.
சரி சரி ஆறுமுகம், நீ போய் அந்த டிஸ்பேச் ஒர்க்லாம் முடிச்சு வை போ.
சொல்லுங்கள் சார். Okay sir, sorry sir.
ம், Okay okay.
யோ ஆறுமுகம், உங்க ஆபீசரை கொடுக்கற காசை வாங்கிட்டு ஒழுங்கா வேலையை முடிச்சு கொடுக்க சொல்லு.
எப்பா, அவன் அதெல்லாம் வாங்க மாட்டான்ப்பா. அவனுக்கு என்ன புள்ளையா குட்டியா, எந்த கமிட்மெண்ட்டும் கிடையாது.
ஏ மச்சி, வருத்தப்படாதடா, வா போலாம்.
வாடா போலாம்.
சியர்ஸ்.
சார், இந்த பீர் தானே கேட்டீங்க, ஓகேவா?
நாங்கள் இந்த பேர் தானே ஆர்டர் பண்ணோம், அப்போ ஓகே தான்.
ம், Okay sir.
பரவாயில்ல மச்சி, எப்படியோ கவலை மறந்து சிரிச்சிட்ட.
அதுக்கு சிரிக்கல மச்சி. காலையில என் தம்பி குடிச்சிட்டு வந்தானேன்னு அவனை திட்டினேன், ஏன்டா அப்படி குடிக்கிறேன்னு. ஆனா இப்போ நானே குடிக்க போறேன். இந்த குடிக்காரங்கெல்லாம் ஏதோ ஒரு விஷயத்த மறக்கிறதுக்காக தான் குடிக்கிறாங்க, முக்கியமா பிரச்சனைகளை.
ம்,
எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, நானும் என் புருஷனும் சினிமாவுக்கு போயே ஆகணும்.
ஓகே மேடம்.
நீ போய் டிக்கெட் எடுத்துட்டு வந்துரு.
கண்டிப்பாக மேடம். ஆ
டிக்கெட் கிடைக்கலன்னு சொல்லிடு.
இப்படி சொன்னா நான் நம்பிடுவேனா?
ஆ
<laughs> கண்டிப்பா அவன் நம்ப மாட்டா.
ஆமா, நான் நம்ப மாட்டேன். நீ தியேட்டர் மேனேஜருக்கு போனை போடு.
ஆ.
நானே அவளுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன். ஹலோ சாந்தி, வெளிநாட்டுக்காரங்க நிறைய பேர் நம்ம கிராமங்களை பற்றி தெரிஞ்சுக்க வந்திருக்காங்க. அவங்க கூட மீட்டிங் இருக்கு.
சரிங்க, நீங்க ஆபீஸ் வேலையை பாருங்க, நாம நாளைக்கு போய்க்கலாம். ஆபீஸ் வேலை தாங்க முக்கியம். என்ன நான் சொல்றது கேக்குதா?
ஓகே, நாளைக்கே போயிருக்கலாம், நாளைக்கு போய்க்கலாம்.
சாருக்கு 2 பீரு.
என்னங்க பீருன்னு சத்தம் வருது?
ஏன்யா?
அது வந்துமா
போயா போயா போயா.
ஐயோ,
ஆமா, நீங்க எங்க இருக்கீங்க? நீங்க ஸ்பீக்கர்ல போடுங்க.
ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லை.
சரியான ஆள்டா.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், இந்த ஸ்பீக்கர் போட்டுறேன். நீ சொல்லிட்டல, ஸ்பீக்கர் போட்டுறேன். ஒன்றும் இல்லைம்மா, அது ஒரு கேன்டீன் பாருக்கு வந்தேன்.
என்னது கேண்டீன் பாரா?
இல்லை இல்லைம்மா, கேன்டீன் பார் இல்லை, கேன்டீன் உள்ளே இருக்கிற பார்.
ஏன்டா வளர்ற?
ம்,
கேன்டீனில் ஏது பாரு? நல்லா நடிக்கிறாரு நம்ம சாரு.
எனக்கு பீருன்னு சத்தம் கேட்டுச்சே.
அது கேன்டீன் பீர் பார் வச்சு கேன்டீனுக்கு வந்தேன்னு சொல்ல வந்தேன்.
ஐயோ உளறி கொட்டுறானே,
அது கேன்டீன் பார்னு சொல்ல
மொத்தம் முடிஞ்சது.
ம்
உனக்கு சந்தேகம் வர்றதுக்கு ஒரு டவுட்டுக்கு காரணம் இருக்கு.
ஐயோ ஐயோ ஐயோ,
என் ஃப்ரெண்டு வாசு வந்தான். அவன் காலைல வீட்டுல இருந்து கிளம்போது கேழ்வரகு அடை தட்டுவாங்கல்ல, அந்த முருங்கீரெல்லாம் போட்டு, அதை சாப்பிட்டு வந்தான்னா வயிறுலாம் ஒரு மாதிரி திம்முன்னு இருக்குடா. அதனால ஒரு ஒரு அது என்னடா அது ஜிஞ்சர் பீர், ஜிஞ்சர் பீர் அதை வாங்கி குடுறா அப்படின்னா அதை வாங்கி கொடுக்கறதுக்காக பாருக்கு வந்தோம்.
ம் என்னது பாரா?
அவ அதை வாங்கிறதுக்காக கேண்டீன் வந்தோம்.
ஐயோ, திருப்பி திருப்பி ஏன்டா அப்படி உளர்ற?
கேண்டீனுக்கு வந்து பீரு, ஜிஞ்சர் பீர் ஆர்டர் பண்ணோம்.
ம்
அதான், வேற ஒன்றும் இல்லை. ம், அதுவும் இல்லாம அவனுக்காகன்னு மட்டும் இல்லை, காலையில் நானும் சப்பாத்தி சாப்பிட்டேனா?
இல்லையே, உங்களுக்கு நான் காலையில தோசை தானே ஊத்தி கொடுத்தேன். சப்பாத்தி சாப்பிட்டேன்னு சொல்றீங்க?
ஏன்டா?
தோசை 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 தான், சப்பாத்தி சாப்பிடல, தோசை தான் சாப்பிட்டேன். அதனால தான் எனக்கும் வயிறு ஒரு மாதிரி இருந்ததா, அதுக்காக தான்.
ஷோ,
அதுவும் இல்லாம கூட வடகறி வேற வச்சிருந்தியா நீ?
வடகறி இல்லையே நம்ம வீட்ல.
அதுவும் இல்லையா?
இல்லையா? அதான் வடகறி இல்ல, வடகறி இல்ல, சட்னி தானே.
அடப்பாவி.
சட்னி தான் பண்ண, சட்னியே வடகறி மாதிரி டேஸ்டா இருந்ததா? ஒரு 6 தோசை சாப்பிட்டல, அதான் நானும் ஒரு பீரை போடலான்னு.
என்னது?
ஷோ
இல்லம்மா இல்லம்மா, ஜிஞ்சர் பீர் தாம்மா. இது நான் தான் சொல்றேன்ல, உடம்பு வயிறு ஒரு மாதிரி இருக்குன்னு, வாசுக்கும் சரியில்லை. அதான் அவனுக்கு ஒரு பீரு எனக்கு ஒரு பீர் வாங்க பாருக்கு வந்தோம்.
ஐயய்யய்யய்யய்ய.
என்னது பாருக்கா?
அது சி, ஐயோ பார் இல்ல கேன்டீன்னு சொல்ல வந்தம்மா. இந்த ஜிஞ்சர் பீருன்ற ஒரு வார்த்தை எவ்வளவு தப்பான வார்த்தை பாத்தியாம்மா?
மாப்பிள பொண்டாட்டிட்ட போய் சொல்லிட்டு தண்ணி அடிச்சிட்டு இருக்கான்.
எப்படி மாப்பிள்ள அவளை கரெக்டாக சொல்ற?
ஆமாம் மாப்பிள, நானும் இதே மாதிரி என் பொண்டாட்டிட்ட நிறைய தடவை மாட்டியிருக்கேன்.
இதுல உனக்கு ஒரு பெருமை.
அதுல தாம்மா ஒரு கன்ஃபியூஷன், பாரு பீருன்னு.
ஏங்க
என்னம்மா என்னம்மா?
ஏங்க இன்னைக்கு சினிமாக்கு டிக்கெட்டே கிடைக்கலங்க.
ஆமாம்மா ஆமாம்மா, இன்னைக்கு டிக்கெட் கிடைக்கலன்னா நாளைக்கு போகலாம்.
நாளைக்கு நம்ம போறது கன்ஃபார்ம் தான்.
ம்
ஆனா இப்ப வீட்டுக்கு வந்தீங்கன்னா நீங்க என்ன சாப்பிட்டீங்கங்கறத நான் கன்ஃபார்மா கண்டுபிடிச்சிருவேன்.
ஓகேம்மா, நீ கண்டுபிடிப்ப எனக்கு தெரியும்.
சாருக்கு 2 பீரு.
இல்லைம்மா,
என்ன மாப்பிள மொக்க பீஸா இருப்பான் பழகுது, பொண்டாட்டிக்கு இப்படி பயப்படுறான்?
டேய் ஃபோனை கட் பண்றா, கட் பண்ணுன்னு சொல்றேன்ல.
நானா இருந்தேன்னு வச்சுக்கேன், அப்படியே அவ தலையை திருகி கிள்ளி தூக்கி போட்டுருப்பேன்.
ஏ எப்படி நேத்து ஓன் பொண்டாட்டி ஓன் தலையை கிள்ளி திருகி தூக்கி போடலாம் அப்படியா?
ஏய் விட்றா விட்றா, சரக போடு மாப்பிள.
Hello, excuse me bro.
சைடிஸ் வாங்கலையா? டேய், பழக்கப்பட்ட வாய்ஸ் மாதிரி இருக்கு, யாருன்னு பாரு.
ஒன்னதான்டா கூப்பிடுறேன்.
என்னைய கூப்பிட்டான்?
ம்
ஹலோ bro, நீங்கள் தண்ணி அடிச்சிங்கன்னா பொண்டாட்டி தண்ணி அடிச்சிங்கன்னா தான் பொண்டாட்டிக்கு பயப்படுவீங்களா, இல்லை எப்பயுமே பயப்படுவீங்களா ப்ரோ?
சொல்லுங்க ப்ரோ. ம் தண்ணி அடிச்சா ஓரளவுக்கு தான் பயப்படுவேன், தண்ணி அடிக்கலன்னா மொத்தமாக பயப்படுவேன்.
சரியான மேனம் கட்ட வேண்டாச்சு. என்னத்த சொல்லுங்க ப்ரோ.
ஆனா 1 மினிட், உங்க வாய்ஸ் ரொம்ப ஃபெமிலியரா இருக்கு, முகத்தை காட்டுங்க இப்படி. டே ஆறுமுகம், உனக்கு தண்ணி அடிக்கிற பழக்கம் இருக்காடா?
என் பொண்டாட்டி அடி அடின்னு அடிக்கிறா சார், அதனால
வாண்டா.
அப்போ குடுறா, தப்பு இல்லடா குடுறா.
சரி மாப்பிள்ள.
என்னடா சொன்ன மாப்பிள்ளையா? டேய் இதெல்லாம் ரொம்ப தப்புடா, ஆபீசரா.
சரி விட்றா.
தப்பு பண்ணிட்டேன்டா மாப்பிள்ள.
என்னது மச்சி?
குடிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒவ்வொருத்தரும் பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயத்த பார்க்காம தப்பு பண்ணிட்டேன் மாப்பிள்ள.
அப்படின்னா மச்சி முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயத்த நீ மிஸ் பண்ணிட்ட.
சொல்றேன், குடிச்சு இப்படி சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்ல வந்து அதை விட பெரிய தப்பு வேற எதுவும் கிடையாது.
என்னது மச்சி?
இப்போ இந்த பாட்டில் வாங்குறோம்ல, வாங்கின உடனே ஆல்கஹால் கண்டென்ட் எவ்வளோ இருக்கு அப்படின்றத பார்க்கணும்.
ஆமா. ஆ அப்படியா?
8.6க்கு மேலே இருந்தால் குடிக்கக்கூடாது.
சரி.
ஏன்னா அது ரொம்ப போதையை தலைக்கு மேலே தூக்கி நம்மளை கவுத்துரும்.
ம்
ஓகே, அதை முக்கியமாக பார்க்கணும். அதுக்கப்புறமா கவர்மெண்ட்டோட ரேட் எவ்வளோ இருக்குது, நம்மளுக்கு என்ன ரேட் கொடுக்குறாங்கன்னு பார்க்கணும். ஏதோ ஒரு 10 rupees 20 ருபீஸ்னா அந்த ஃப்ரீசரை சில்லுன்னு வச்சு கொடுக்குறாங்கல்ல, அதனால ஓகேன்னு விட்டுடலாம்.
சரி.
அதுக்கு மேலே அதிகமாக இருந்ததுன்னா அதை கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டிய இடத்துல கம்ப்ளைண்ட் பண்ணணும். ஓகே, அதுக்கப்புறமா
என்ன பண்ணப்பா?
இல்லை, அது குடிச்சு முடிச்சிட்டோம் இல்லையா, அதான் இப்போ ஓப்பன் பண்ண சவுண்டு கொடுத்தேன் உனக்கு புரியணும்னு.
ம்
இப்படி மூடி ஓப்பன் பண்ணும்போது எட்ஜு உடஞ்சி உள்ளே உழுந்துருக்கும்.
ஆ சரி
அதை பார்க்கணும். அதை எப்படி பார்க்கணுன்னா இப்படி தூக்கி பார்த்தா அங்கே பீஸ் இருக்கிறது தெரியும்.
சரி.
அதை முக்கியமாக பார்க்கணும். ஓகே.
ம் ஓகே.
அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடியே இப்படியே ஆட்டி பார்த்தீங்கன்னா உள்ளே ஏதாவது டஸ்ட் இருக்கான்னு தெரியும்.
ஆ சரி. ம்
அதையும் பார்க்கணும். இதுவும் ரொம்ப முக்கியமானது.
இவ்வளோ இருக்குதா மாப்பிள்ளை இதில்?
இது மட்டும் இல்லை மாப்பிள்ள, இன்னும் இருக்கு. போலாமா மாப்பிள்ள?
போகலாமா?
ம்
சரி வா. டேய் டேய் பார்த்துடா,
நான் பார்த்துக்கிறேன். லைட்டாக கையை பிடி. ம்
பார்த்துடா.
மாப்பிள்ள ஆடாமல் உட்கார்றா, ரொம்ப சேகாவதுரா வண்டி.
ம் சரி மச்சான்.
டே டே
டேய் டேய் பார்த்துடா.
ஆடாத, சொன்னா கேளு, ஆடாம வாடா. டே ஏ யாரா ஒருத்த மூஞ்சில லைட்டை போடுறா. ஐயா அம்மா.
ஐயோ அம்மா,
மாப்பிள்ளை இப்போ எங்கடா இருக்கோம்?
விழுந்துட்டான்னு நினைக்கிறேன்டா.
ஆனா உயிரோட இருக்க மாடா.
இருக்கிறான் தான் தோணுது.
டேய்,
என்னடா?
குடிக்கிறதுக்கு முன்னாடி பாட்டில இதை செக் பண்ணணும் அதை செக் பண்ணணும்னு சொன்னேன்.
ஆ ஆமாம்
ஆனால் அந்த லேபிளுக்கு கீழே அந்த குடித்து விட்டு வாகனங்களை ஓட்டாதீர்கள் போட்டிருந்தானே, அதை சொல்ல மறந்துட்டேன் மச்சான்.
சொன்னியாடா நீ அதை எப்படி பண்ணிட்டியாடா?
நம்மளாவது மறந்துட்டோம் மச்சான். ஆனால் நிறைய பேர் அதை பார்க்கறதும் இல்லை, ஃபாலோ பண்ணுறதும் இல்லை.
ஐயோ இடுப்பு வலிக்குதே. ம்
ஆனால் ஒரு விஷயம் மச்சான், முக்கியமான வேலை இருக்கு, அதுவும் ஆஃபீஸில்.
ம்
அதை விட்டுட்டு வர முடியாதுன்னு என் பொண்டாட்டிகிட்ட போய் சொன்னேன்ல, அதனால தான் இப்படி நடந்திருக்குன்னு நினைக்கிறேன் மச்சான்.
ம் ம் நான் கூட மச்சி பிறக்க போகிற குழந்தைய பார்க்காமையே போயிருப்பேனடா.
டேய் அப்படிலாம் சொல்லாதடா, நம்மளாம் நல்லவங்கடா.
ம் ம்
ஏதோ என்னைக்கும் ஒரு நாள் குடிக்கிறோம், ஆனால் அது கூட இனிமேல் குடும்பத்தில் போயிடலான்னு சொல்லிட்டு குடிக்கக்கூடாதுடா.
ம் கரெக்டா.
சமுதாயத்தில் பெரிய பதவியில் இருக்கிறோம், இப்படி உளுந்து கிடக்கிறத யாராவது பார்த்தா எவ்வளோ பெரிய அவமானம்டா.
ஆமாம்
சத்தியம் பண்ணுறா, இனிமேல் நம்ம குடிக்கக்கூடாதுடா.
சத்தியம்டா, இனிமே குடிக்கக்கூடாதுடா நம்ம.
இது நமக்கு மட்டும் இல்லைடா, நிறைய பேருக்கு இது பாடமாக இருக்கணும்டா. குடி குடியை கெடுக்கும். குடிப்பழக்கத்தால் உங்கள் குடும்பம் சீரழியாமல் இருக்க இன்றே குடிப்பழக்கத்தை கைவிடுங்கள். அந்த நேரத்தை குடும்பத்துடன் செலவிடுங்கள். என்றும் நன்றியுடன் உங்கள் 5+.